ரொம்ப சரியில்லை. படுத்து தான் இருக்கேன், ரெஸ்ட் எடுத்து தான் இருக்கேன். என்ன பண்ணுறது? அந்த லைட்டு ஆஃப் பண்ணுடி, லைட்டு ஆஃப் பண்ணு.
லைட் ஆஃப் பண்ணு. டாடி, சவுண்ட் கேட்கும் டாடி, எனக்கு சவுண்ட் கேட்கும்.
தலைவரே 3 கொட்டையா உங்களுக்கு? உத்ராட்ச கொட்டை போட்டிருக்கீங்க. என்ன தலைவரே, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க. மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போட்டிருக்கேன், பாப்போம் பாப்போம். ரெஸ்ட் எடுத்தாலும் சரியாயிரும். நைட்டில் வண்டி விட்றல பயணி. என்ன தலைவரே, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க. சிவா ஆர் ரவி, காலையில் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் சாப்பிட்டீங்களா? இப்போ மத்தியானம் 12:45. சண்டே ஸ்பெஷல் என்ன? என்ன சண்டே ஸ்பெஷல்? இப்போ தான் காலையில் எழும்பி, இப்போ தான் எழும்பினான். இப்போ எழும்பி முகமெல்லாம் கழுவிட்டு, ப்ரஷ் பண்ணி மூஞ்செல்லாம் கழுவிட்டு டீ கொடுத்தாங்க, ப்ரெட்டு கொடுத்தாங்க. சாப்பிட்டு வந்து படுத்து ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. நான் பார்த்தா லைவ் போட்டுட்ருக்கேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. தூங்கி பார்த்தா கத்துவாங்க, பயங்கரமாக மூச்சு வாங்குது பார்த்தீங்களா? ஓகே ஓகே. இல்லை, இது கொஞ்ச நேரம் லைஃப்பை பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் இது எப்படின்னா மண்டே டார்ச்சர். இப்போ அதனால் கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ ஆகட்டும்ன்றதுக்காக தான் நான் லைவில் வந்தேன். சரி, கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ ஆகும். ஏன்னா கொஞ்சம் யோசனையாக, கொஞ்சம் பிரச்சனைகள், இப்போ அதனால் கொஞ்சம் யோசனைகள் அதிகமாக இருக்குது. சரி, அதனால் நம்ம உறவுகள்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டா, நம்ம சொந்தங்கள், நம்ம தம்பி தங்கைகள், நம்ம அக்கா, அப்பா, அம்மாவை, சகோதரங்கள் எல்லார்டையும் பேசினா கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக நம்ம பேசுவோம்.
அப்படின்றதுக்காக ஒரு கொஞ்ச நேரம், அதிக நேரம் இல்லை, ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசிட்டு அதுக்கப்புறம் படுத்து ரெஸ்ட் எடுத்துடலாம். ஏன்னா மண்டை டார்ச்சரு. எல்லாம் எல்லாம் பண பிரச்சனை தான். என்ன பண்ணுறது, பார்ப்போம் எல்லாம். சிவா ஆர் ரவி, எங்கே இருந்து பார்க்குறீங்க? உங்கள் ஊர் எது சிவா? அண்ணா, இந்தி ஆட்டி ஹா தும்மா அப்படின்னா? இங்கிலீஷில் போட்டால் ஒன்று, தமிழில் போடுங்க.